அண்ணனுக்கு சிறு சலசலப்பு ஏற்பட்டு விட்டது. வறண்ட புதுசாக திருத்தின இடத்துல அண்ணனுக்கு முள்ளு குத்தி காலை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு. போக்கர், நிலைமை எப்படி இருக்குது?
பரவாயில்லாம இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா ரத்தம் வரும்.
ரத்தம் வரும்.
ரத்த வாந்தி எங்கே இருக்குது?
எல்லாம் வரும். என்ன எடு. வலிக்கு என்ன இருக்குது?
முள்ளே இல்லையே.
இல்லை, என்ன இருக்குல்ல? ஆமாம், கட்டலா. ஆமாம், எடு.
எப்படியும் நேராக காமியம்.
குத்தி உள்ளே போட வச்சுடாத.
காமியா? இதானே?
ம், இருக்கா?
இருக்கு, ஆனால் உள்ளதில்ல இருக்கு.
எப்படியோ குத்தி எடுத்துரு.
அப்படியா?
ஆமாம், வலிக்கல.
இதை வச்சுக்கிட்டு வேலையும் பார்க்க முடியாது. ஏப்பா, ரொம்ப கஷ்டம் அவளுக்கு. ரொம்ப கஷ்டமான நிலைமையில இப்படி இருக்கிற பக்கர். ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா?
இருக்கா?
ம்.
இதெல்லாம் உள்ள மரம் தட்டி விடாத.
உள்ளே போகுது.
என்ன வலி வலிக்கு? உயிரை எடுத்து முள்ளு குத்திட்டு இருந்தா நான் உயிரை எடுத்து எடுத்து கிடக்கேன் அவன்.
வா பக்கா பக்கா பக்காங்க. ஆ, வந்துட்டு பக்கா.
கண்ணீரே வந்துடும் முழுக்க.
பிள்ளை என்ன செய்வான்? கண்ணீரால் கதற வேண்டியது இருக்கும், ரத்தம் சிந்த வேண்டியது இருக்கும்.
அவன் அங்கே இருந்து அதுக்கு முன்னாடி வா வான்னு கத்திட்டு மனுஷன்
சி.
குத்துனோன்னு உயிர் போன மாதிரி இருக்கு.
உயிர் போயிடும்.
ரத்தம் அப்படியே இருக்கு.
சி, சரி, ரத்தம் சிந்தி தான் வேலை பார்க்கணும் பக்கர். என்ன செய்ய?
ரத்தம் சிந்த பற்றி கூட பிரச்சனை இல்லை, அது வலிக்கு வலியில தாங்கல.
சரி, இன்னைக்கு பூரா இதான் கதி.